ஒரு பத்து நாள் தம்பி ஆக்களோட இருந்தேன். இருந்துட்டு பார்த்தேன், சரி வேலை ஜிஎஸ் பேசுனா பேசட்டும், என்ன தான் வருதுன்னு பார்ப்போம், எனக்கு ஒரு முடிவு வரத்தானே வேணும். அதுலேயும் டீ
இந்த வீட்டை உங்களுக்கு ஒரு திருத்தினாலும் ஒரு ரீசன் என்ன என்ன விளையாட்டில் சாம்பியனாக வந்து நீங்கள்?
சொல்லு
ஓட்டத்தில் தடை பாய்தலில் அஞ்சல் ஓட்டு.
ஆ ஆ சா புறேன் முதலாவது அமௌண்ட்லேயும் வா கெட்டிக்காரன் நல்லா படி.
பிள்ளைய ப நாங்கள் படிக்காதனால தான் இன்றைக்கு கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவன் படித்த ஒரு அவருக்குன்ற ஒரு தொழில் எதுவும் எடுத்துட்டாருந்தா அதையே காணும்.
ஆ ம் அதான் அந்த நினைப்பு தான். நீங்கள் நீங்கள் படிக்காட்டியும் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதான் அதான் அதான்.
படிக்க வைக்கணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை.
நீ என்ன கதையில் எனக்கு நின்று கதைக்கவே இல்லாமல் இருக்கு, அவ்வளோ வெக்கையாக இருக்கு. என்ன தகர வெக்க, ஐயோ.
ஓ தகர வைக்க
ஓகே, வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் நாங்கள் வந்திருக்கிற இடம் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா மாவட்டத்தினுடைய கந்தசாமி நகர் என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு பெண் தலைமை தாங்கும் ஒரு குடும்பத்தினுடைய பின்னணி தொடர்பில் தான் இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு தர இருக்கிறோம். அதன்படி முப்பத்தி நாலு வயதுடைய ஒரு பெண்மணியோரால் அவ தன்னுடைய கணவனை இழந்த நிலையில தன்னுடைய பிள்ளையோட மிகுந்த கஷ்டமான நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே அவ தொடர்பிலான காணொலியாக தான் இது அமைய போது. அதன்படி வந்து அவருடைய மகன் வந்து மூன்றாம் தரத்துல வந்து படிச்சு கொண்டிருக்கின்றார். சாதாரணமாக வந்து பாடசாலைக்கு போட்டுட்டு போறதுக்கு ஷூ கூட இல்லாம இந்த வெயில்ல வந்து சரியா சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதோட வந்து அவ கூலி வேலை, அதாவது தோட்ட வேலைகள்ல தான் அதிகம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அக்கா வணக்கம். என்ன செய்றீங்க? சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிட்டேன்.
யார் யார் வீட்டில் இருக்கிறீங்க?
நானும் மகனும் அம்மாவும். அம்மா வேறையா தான் இருக்கிறா.
ஆ இவ்வளோ ஆ
அந்த வீட்டில் நேர்த்தாயா இங்கே வந்தேன்.
எனக்கு காணி இந்த அதுதான் பக்கத்து காணி தான்.
ஆ
அந்த அங்கால வந்து பாருங்க இந்த காணி.
ஆ
ஏழா தம்பி.
பக்கத்து காணி தான். டிஎஸ் ஆஃபீஸால் இந்த பத்து தவறம் தந்தாங்க. அதுவும் அறி அறிக்கைப்படுத்தாமல் சும்மா அப்படியே கிடக்கு.
ஆ
வீடு திட்டம் வருது வருதுன்றாங்க. இந்த வீடு திட்டம் வந்தால் டொய்லெட்டு கட்டி அரைக்குறையோட கிடக்கு. காசுகள் காணாதுன்னு சொல்லி அரைக்குறையோட இருக்குது. பிள்ளையோட படிப்பு செலவுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. கூலி வேலை அண்டண்டு போகிற இந்த தம்பிக்கு தெரியும் கூலி வேலைக்கு போகிறது. இப்போ அறவே இல்லை கூலி வேலை. அந்த கீவார் காசு நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி அப்படி போடுறாங்க. அதை எடுத்து தான் படிப்பு செலவுக்கு சந்தா அது இதுன்ட்டு அதை கட்டி கொண்டு இருக்கிறேன்.
நீங்கள் என்ன வேலை எதுவும் செய்து கொண்டு இருக்கிறீங்களா?
வேலைக்கு இப்போ போகிறேன் இல்லை நான். கூலி வேலை இந்த தோட்டம் நீ நாலாம் மாதத்துக்கு பிறகு சித்திரைக்கு பிறகு தான் வேலை.
வேலை மழை பெஞ்சா தான் தோட்ட வேலைகள் அது இதெல்லாம் வருமே.
மழை பெஞ்சா தான் தோட்ட வேலைகள் வரும். அது மட்டும் வீடை தம்பியாக்கள் தான் அந்த இடைக்கிற சாமான் வாங்கி சாப்பாடு செலவுகள் அவங்க செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
இவர் தான்
அப்போ உங்களோட ஹஸ்பண்ட்?
ஹஸ்பண்டும் செத்து ஒம்பது வருஷம், பிள்ளைக்கு ஒரு வயசுல செத்தவர். இப்போ ஒம்பது வருஷம் ஆகுது இந்த வருஷத்தோட.
ஆ, ரெண்டு பேரும் உங்களோட மகன் மேரா?
இல்லை இல்லை, இவர் மட்டும்தான் எனக்கு ஒரு பிள்ளை.
ஆ, அவர் தம்பியோட பிள்ளை.
அது தம்பிர பிள்ளை, தம்பிர வீடு, தம்பிர பிள்ளைகள்.
ஆ, உங்களோட விடாங்கால பின்னுக்கு என்ன?
என்ன பின்னு இருக்கு கொட்டியில் அறிக்கையா இல்லை. அதனால தான் இப்போ ஜிஎஸும் காணிக்க போக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அறிக்கைப்படுத்துறதுக்கு ஒரு உதவி இல்லை.
ஆ
நானும் அந்த கட்சிக்காரவங்கள்ட்டெல்லாம் கதைக்கிறோம், ஒன்றும் செய்கிறாங்களும் இல்லை.
ஆ
பெரிய கஷ்டமாக இருக்குன்னு தம்பிக்கு தெரியும். தம்பி சொல்லி தான் இப்போ நேற்று வந்து சொன்னவர், இப்படி அந்த அண்ணாட்ட பேட்டி கொடுங்கக்கா, உங்களுக்கு எந்த உதவிகள் படிப்பு செலவு எனக்கு எதுவும் செய்ய தேவையில்லை, எங்களுக்கு படிப்பு உள்ள உதவி செஞ்சால் மட்டும் காணும் இந்த பிள்ளைக்கு.
அதுகளுக்கு தெரியும்.
தம்பி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
நாலு.
நாலாம் ஆண்டா படிக்கிறீங்க. நல்லா படிப்பீங்களா? ஆ, நல்லா ஷர்ட்டு கொலர் எல்லாம் பட்டியல் எல்லாம் குத்தி நல்லா ஸ்கூலுக்கு ரெடியாகி நிற்கிறீரா?
தம்பி நேற்று நேற்று போகிற அந்த வெயிலில் சப்பாத்து இல்லாமல் போகிறேன் நேற்று விடிய காலையில்.
நல்லா படிப்பீங்க நல்லா.
ஓ, எல்லாம் வீசிடுவாங்க.
ஆ,
குழப்படி தான்
ஷூ இல்லையாடா தம்பி?
இல்லைவா
என்னடா ஷூ எல்லாம் போட்டுட்டு போகணுமே என்ன? இப்போ சரியான வெயிலும் இல்லை, பாட்டாண்டாலும் போட்டுட்டு போகணுமே என்ன? ஷூ இல்லாமல் ஸ்கூலுகளுக்கு போகக்கூடாது.
ஷூ இருக்கு,
ஸ்கூலுக்கு போட்டு கொஞ்சம் நல்ல வடிவா எல்லாம் இதெல்லாம் குத்தி நீளம் எல்லாம்
பிஞ்சு போச்சு.
கூட்டாள
போட்டு ஷர்ட்டுக்கு அழகாக வெளிக்கிட்டு நிற்கிறார். நல்லா படித்து பெரிய ஆளாக வருவியா? ஆ, அடுத்த ஸ்காலர்ஷிப் வருது தானே?
குலசிப்பு தான்.
ஆ, எங்க?
அதுக்கும் இந்த கிளாஸ் எடுக்கிறேன்டா அதுக்கும் காசு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க டீச்சராக்க.
ஆ, எவ்வளோ கேட்குறாங்க படிப்பிக்கிறதுக்கு
ம் அறுநூறுவா கேட்குறாங்க ஒரு பாடத்துக்கு, அறுநூறுவா கேட்குறாங்க.
ஒரு பாடத்துக்கு?
ஓ, அது எல்லா பெற்றோரும் ஓ எல்லா பெற்றோரும் ஓண்டு சொல்லக்கல.
மாதமா? எத்தனை பாடம் எத்தனை பாடமாக இருக்குது படிக்கணும்?
இப்போ நான் ஓண்டு சொல்ல இல்லாத என்ன, அப்போ நான் என்ன செய்யறது, ஓண்டு கஷ்டத்தை பார்க்க இல்லாதே ஓண்டு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன்.
ஓ ஆமாம் ஆமாம். அதன்படி அவ சில உதவிகளை வந்து கோரி இருந்தவா. அதில் என்னன்னு சொன்னால், இப்போ தனக்கு எந்த விதமான உதவிகளும் தேவையில்லை என்று சொல்லியும் தன்னுடைய மகனை வந்து படிப்பிக்கிறதுக்கான ஏதாவது உதவி ஏற்பாடுகளை, ஒரு சின்ன உதவியாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை ஏற்பாடு செய்தாங்கன்னு சொல்லி ஸ்பெஷலாக கேட்டிருந்தவா. அதுலேயும் விசேட விதமாக வந்து அவளோட மகன் வந்து அடுத்த வருடம் ஸ்காலர்ஷிப்புக்கு தோற்ற இருக்கிறார். அதாவது தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை. அப்போ அதுக்காக அந்த ஊரில் இருக்கிற அநேகமான பிள்ளைகள் எல்லாருமே டியூஷனுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு மாதத்துக்கான அந்த டியூஷன் காசு வந்து அறுநூறுவான்னு சொல்லியிருந்தவா. அப்போ அதுவும் வந்து வவுனியாவுக்கு போய் தான், வவுனியா நகர் பகுதிக்கு தான் போய் படிக்க வேண்டிய நிலைமை இருக்குது. அப்போ அந்த பிள்ளையை கூட்டு பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வாரதுக்கு வந்து பஸ் பயணம்ன்றதும் ஒரு தடையான ஒரு காரணியாக இருக்குது. அதாவது அதுக்கு போய் வாரத்துக்கே அவங்களுக்கு வந்து காசு அஞ்சூறுரூவா அறுநூ ஆயிரம் ரூபான்ற ரீதியில் ஒரு நாளைக்கு முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே அந்த பிள்ளையை படிப்பிக்கிறதுக்கான ஒரு உதவியை ஏற்படுத்தி தாங்குன்ற ரீதியில் தான் இந்த காணொலி மூலமாக வந்து அவ கேட்டிருக்கின்றார். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற புலம்பெயர்வாழ் சொந்தங்களோ அல்லது இதுக்கு உதவி செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அல்லது வசதிகள் இருந்தால் நிச்சயமாக எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான தொடர்புகளை ஏற்படுத்தி தர நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நன்றி சொன்னாங்க. அப்போ இப்போ உங்களோட கணவரும் இல்லாமல் நீங்கள் தான் இப்போ குடும்ப பொறுப்பு எல்லாமே ஏற்று செய்து கொண்டு இருக்கிறீங்க என்ன?
ஓ ஓ ம் தோட்ட வேலைகளுக்கு போய் எனக்கு முப்பத்தி நாலு வயசு இந்த இந்த மாதத்தோட
தோட்ட வேலைகள் அதெல்லாம் போய். எத்தனை வயசு உங்களுக்கு? முப்பத்தி நாலு வயசு. எத்தனை வயசில் கணவர் உங்களை பிரிஞ்சவர்?
பிரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு செத்தவர்.
ஆ, என்ன நடந்தது ஆளுக்கு?
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சுவாசக்குள்ள ம் ஓ பிரச்சனை ஆகி கிட்னி வருத்தம் அப்படி எல்லாம் எல்லா வருத்தம் வந்துட்டு ரத்தமெல்லாம் இதாகி லீக்காகி பெட்டி வைக்கிறேன்னு சொல்லி என் மாமியாக்களும் பெரிய கஷ்டப்பட்டு இதண்டாங்க.
சுவாச குழாய் பிரச்சனை ஆயிட்டா? ஆ ஆஹா ஆ
காப்பாற்ற போயிடுச்சு.
சரியான வெயிலும் என்ன உங்களோட இடம்?
ம் ம் சரியான வெயில்.
எல்லா இடமும் வெயில் தான், அதை விட உங்களோட இடம் இன்னும் சரியான வெயிலாக இருக்குது.
ஓ
அப்போ இந்த வெயில்களுக்கான போய் தோட்ட வேலைகள் அதிலெல்லாம் செய்கிறது என்ன?
ஓ ஓ ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஒரு நாளைக்கு எவ்வளோ தருவாங்க தோட்ட வேலைக்கு? ஆயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க என்ன? ரெண்டா ஒவ்வொரு நாளும் வேலை வருமா?
ஆமாம், ஒவ்வொரு நாளும் வராது. இப்போ ஃபோன் பண்ணால் வாங்கக்காண்டா போகிறது, இல்லாட்டி வேலை இல்லை.
ஆ என்ன தோட்ட வேலையில் என்ன செய்கிறது?
தோட்ட வேலையில் என்ன கத்தரிக்கண்டுக்கு பசலை வைக்கிறது, தண்ணி கட்டுறது, கத்தரிக்காய் ஆயிறது,
ஆ ஆ ஆ அப்படி.
இந்த இதுகள் பிஞ்சு மிளகாய் ஆயிறது, இந்த அப்படி வேலைகள் தான்.
ஆ
கச்சான் போடுறது, கச்சானுக்கு சாடுறது, அப்படி வேலைக்கு தான்.
ஆ
மம்பட்டி வேலைகள்
வெயிலுக்கு தானே என்ன சீயண்டு போயிரும் என்ன?
சீசன்ட்டு போய் உளுந்து வெட்ட வந்தால் உளுந்து சீசனுக்கு போகிறது, பங்கு கணக்கு அப்படி வெட்டுறது.
ஆ கஷ்டத்துலேயும் நல்லா சிரிச்சு கொண்டு நிற்கிறீங்க வெளிக்காட்டுறையில்.
கஷ்டம்னா வெளி காட்டுறது இல்லை, என்ன செய்யறது, எல்லாம் வச்சு காலத்தை கொண்டு போகிறது, என்ன செய்யறது.
ம் தம்பிக்கு அப்போ என்ன இப்போ ஸ்காலர்ஷிப் படிக்கிறதுக்கு தான் ஒரு உதவி ஒன்று தேவை என்ன உங்களுக்கு?
ஓ குலசிப்புக்கு தான் எனக்கு ஒரு ஓ ஒரு பாடத்துக்கு அறுநூறுவா என்னன்னு அதிபர் கதைச்சிருக்கிறாரு.
அவருக்கு என்ன இப்போ ஒரு கிளாஸுக்கு அறநூறுரூவா எடுக்கிறாங்களா? ஒரு பாடத்துக்கு அறு
இன்னும் முடிவுக்கு வரையில்லை, இன்னும் தொடங்கலை, ஆரம்பம் இன்னும் தொடங்கலை.
ஆ ஆ
சில சித்திரைக்கு பின்னாடி தான் தொடங்குறாங்களோ தெரியலை வகுப்பு.
ஆ எத்தனை பாடம் அவருக்கு படிக்கணும்?
அது வவுனியா ஒரு பாடம் தான் சொன்னவர் சார்.
ஆ ஒரு பாடத்துக்கு.
ஒரு பாடம்னு தான் அறநூறுவா மாதம் மாதம் கட்டணும்னு சொன்னவர்.
ஆ டியூஷனுக்கு தூரம் போகணுமா கிட்ட இருக்கா?
வவுனியா போகணுமா ரெயின் ஸ்டாண்டர்ட் இருக்கு, அதில் ஒரு சேரம் ஒரு பஸ் தான்.
ஆ வவுனியா போகணுமே. ரெண்டு பஸ் வரணுமா இல்லை ஒரு பஸ் தானோ? ஒரு பஸ் தானோ உங்களுக்கு ஊருக்கு இருந்து?
பஸ்ஸில் பெற்றோர் போய் ஒரு ஒரு பெற்றோர் போய் கூட்டிட்டு பிள்ளைகளை பாதுகாப்பு அதிபர் ஆக்கள் பொறுப்பு இல்லையா. அவர் சொல்லிட்டாரு, மீட்டிங் வச்சு சொல்லிட்டாரு, உங்களோட புள்ள பாதுகாப்பு வந்து நீங்க பெற்றோர் போ.
ஆ ஆ
அப்ப நான் என்ன என்ன போறது, பிள்ளைய பா பாடி வேலைக்கு போறதா, பிள்ளைய போயிட்டு பாதுகாப்பா கூட்டிட்டு வரதா? அப்ப பாருங்க, நான் தனியாளு, பிள்ளையும் நானும் தனியாளு.
அது சரி. ஓ ம் வேறு வேலையை கூட்டிகிட்டு போயிட்டுனா ஒரு நாள் கூலி வேலைக்கு போயிடலாதே, அரை நேரம் அதில் போயிடும் போயிட்டு கூட்டிகிட்டு வா.
அப்ப யாரு எனக்கு ஒத்துழைப்பு தரது? அம்மாவுக்கும் வருத்தம், சகோதரங்களையும் குறை சொல்லி வேலை இல்லை. ஓ அரை நேரம் அதுல போயிடும். அப்போ ஒரு அக்காவை தான் காய்ச்சி அந்த பிள்ளை இப்போ வேலைகள் அப்படி கிடைச்சா அந்த அக்காவை கதைச்சு நீங்க பத்து நாளைக்கு போங்க, நான் பத்து நாளைக்கு போறேன் அப்படின்னு சொல்லி தான் கதைச்சு வச்சிருக்கேன்.
ஆ ஆ
அப்போ ஒன்று சொல்லியிருக்கிறா, பார்ப்போம் கடவுள் என்ன வழி வெட்டுறான்.
ஓ இனி அதில் பஸ்ஸுக்கு இங்கேருந்து அங்கே போய் வாரது ரெண்டு பேருக்கும் டிக்கெட்டு.
ஓ பஸ் கூலி நீ அஞ்சூறுரூவா அப்படி பிடிக்கும் பிடிக்கும் தானே அண்ணா மாதம் மாதம்.
அதுதான் என்ன ரெண்டு பேர் இவருக்கு யாராவது டிக்கெட் எடுப்பாங்களாக்குமா?
ஓ இவருக்கும் டிக்கெட் எனக்கும் டிக்கெட்டு, இனி என்ன செய்யுது?
டிக்கெட் உங்களுக்கும் டிக்கெட். அதுக்காக டியூஷனுக்கு கூட மனம் இல்லாமல் இருக்கும் என்ன?
ம் ம் எங்கே படிப்பு தான் கொஞ்சம் குறைவு தானே.
படிப்பேரா நல்லா? குறைவு தான் என்ன?
என்ன புள்ள கிளாஸுகள் அதுகள் விட்டால் தான் நான் புள்ள படிக்கிறதுக்கு.
வடிவா கிளாஸ்களுக்கு விட்டால் தானே எப்படி படிப்பாங்க. ஓ
ஆனால் விளையாட்டுகள்ல எல்லாம் கட்டிக்காரன், எல்லாம் முதலாம் இடம் தான்.
ஆ ஆ ஆ
செம்பியெல்லாம் எடுத்து வச்சு போனது. அது பிடிக்க கூட எங்கள்கிட்ட போகணும் இல்லை, போட்டோ பிடிக்க ஒன்றும் இல்லை, இந்த ஃபோனும் இல்லை.
ஃபோட்டோ ஃபோனும் பாய்க்கிறீ இல்லையா?
எனக்கு இந்த ஜிஎஸ் ஆக்கள்கிட்ட அந்த மாதர் சங்க தலைவிட ஃபோன் நம்பர், இந்த தம்பி ஆக்கள்கிட்ட, அப்படி பக்கத்து வீட்டு ஆக்கள்கிட்ட ஃபோன் தான் கொடுக்குறது நம்பர்கள்.
ஆ
ஒன்றும் தொடர்பு கொள்ள நாதி ஃபோனுகளும் இல்லை. என்ன செய்யறது?
தம்பிக்கு என்ன பேர்?
டீசன்.
திவிசனா? திவிசன் என்ன என்ன விளையாட்டில் சாம்பியனா வந்து நீங்கள்?
சொல்லு
ஓட்டத்தில், தடை பாய்தலில், அஞ்சல் ஓட்ட.
ஆ ஆ சா என்ன முதலாவதா மூன்றுலேயும்? ஆ கெட்டிக்காரன். நல்லா படிக்கணும். அதே மாதிரி இப்போ படிக்க இப்போ விளையாட்டு விளையாட்டுகள் செய்கிற படிகள் வந்து நல்லா படிப்பாங்களாம். அப்போ நல்லா மூளை வேலை செய்யுமா. அப்போ நல்லா படிக்கணும். என்ன படித்து ரெண்டுலேயும் சாதிச்சேன்டா இன்னும் எங்கேயோ முன்னுக்கு வந்துடலாம். என்ன திவிசன்?
சொல்லு சொல்லு.
சரிக்கா, இப்போ நீங்கள் இப்போ ஏதாவது உதவி அதுன்னு சொல்லி என்ன எதிர்பார்க்குறீங்க? அதாவது இப்போ படிப்புக்கு தான் என்ன
உதவிந்தா படிப்பு உதவி எல்லாம். படிப்பு தான் எனக்கு முக்கியம் தேவைன்னா.
மக சாப்பாடுகள் இதில் ஏதோ நீங்கள் மேனேஜ் பண்ணிடுவீங்க.
படிப்பு இந்த இந்த கொட்டில் சாப்பா சாப்பாடு சரி, ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஜிஎஸ் ஏதோ அவங்க வாங்கி தருவார்.
அதான். ம்
இங்கால பக்கத்து வீட்டுக்கெல்லாம் ஏதோ மாறிக்கிரி நீ தம்பி ஆக்கள் அது இதுன்னு உதவி செய்ய கொஞ்சம் கொஞ்சம் வேண்டி தருவாங்க.
ம் ம்
நானும் புள்ள தானே. இந்த படிப்பு செலவு தானே எனக்கு மெயின் பிரச்சனை. படிப்பு செலவு.
படிக்க வைக்கணுன்றதில் குறியாக இருக்கிறீங்க என்ன?
ஓ பிள்ளைய ப நாங்கள் படிக்காதனால தான் இன்றைக்கு கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ
படித்து ஒரு அவருக்குன்ற ஒரு தொழில் எதுவும் எடுத்துட்டாருந்தா அதே காணும்.
ம் அதான் அந்த நினைப்பு தான். நீங்கள் நீங்கள் படிக்காட்டியும் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதான் அதான் அதான்.
படிக்க வைக்கணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை.
நீங்கள் எத்தனையாம் ஆண்டு மேடம் படிச்சீங்க?
நான் எட்டாம் பன்னெண்டு தான் படித்தேன்.
ஆ
வகுப்பு ஏற்றுனாங்க. அதோட அம்மாங்கட கஷ்டத்துகளை பார்த்து அப்படியே கூலி வேலையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தம்பிகளை எடுத்து
அதான் அதான். அம்மா விட்ட பிள்ளைய நீங்களும் விட்டுறாங்க உங்களோட பிள்ளைக்கு படி.
விட்டக்கூடாது. அதுதான் இப்போ கண்ணு, அதுதான் நானும் இப்போ சொல்லி கொண்டிருக்கேன். நாங்கள் கஷ்டப்பட்டது நீங்கள் எப்படி படக்கூடாது என்றக்காண்டி தான் நான் நோக்கம் வைக்கிறது.
ம் சரி.
படி
அம்மா கிட்ட சரி பாட்டா இல்லையாடா?
பாட்டா இங்கே விட்டுட்டு வந்துட்டாரு. அம்மாவோட பாட்டா போட்டுறாங்க. ஓகே, இந்த டொய்லெட்டும் கட்டி அரைக்குறையோட தான் இருக்கணும்.
ஆ
காசு வசதி இல்லை, அரசாங்கம் போட்ட காசு காணாது. அப்போ டியோக்கா இந்த வருஷத்துக்குள்ளே கட்டி முடிக்க சொல்லிட்டாரு. அதுக்கும் இந்த பிளேட்டு மட்டும்தான் போட இருக்கு. கொஞ்சம் காசு தம்பிகிட்ட போட்டு ஒரு மாதிரி அரைவாசி கட்டிட்டு இருந்தார். மேலே பிளேட் போட்டு கீழே போடணும். எல்லாம் அரைக்குறையோட எல்லாம் கிடக்கு. கட்டி அரை ஏக்கரும் வராதண்ணா காணி அரசாங்கத்தில் வந்தது.
ஆ இப்போ இது என்ன இந்த கொட்டில் என்னத்துக்காக போட்டிருக்கு?
இதே நாங்கள் இருப்போமே, நானும் பிள்ளையும் இருப்போம் தனியாக என்று சொல்லி தான் போட்டது.
ஆ
இந்த வயலிங் வேலையை செஞ்சு அது அப்படியே சரிஞ்சு கொட்டி போயிட்டு அதுவும் அரைக்குறையோட எல்லாமே அப்படியே கிடக்கு.
ஆ
வயரிங் வேலை எல்லாம் அப்படியே ஒரு இல்லாமல் அப்படியே கிடக்கு.
இது இந்த கொட்டில் இப்போ செய்கிறேன்னா உங்களுக்கு எவ்வளோ இன்னும் முடியும்?
அவ்வளோண்டு முடியல சாதாரண தம்பி சாதாரண தவறமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா முடியுது.
இல்லை சும்மா சாதாரணமாக உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ இவ்வளோ இருந்தால் இதை செஞ்சு முடிக்கலாமுண்டு. ஓ தகரங்கள் இப்போ போட்டாச்சு தானே?
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது தவறம்.
ஓ இனி இப்போ சைட்டுகள் இதெல்லாம் கட்டி.
கல் சைட்டு இதுகள் கட்டி இதுகள் செய்யணும். சமைச்சு சாப்பிட்டு கொண்டு தான் இருந்தேன்.
ஆ
பிறகு மழை வந்தோடனே எல்லாம் கரையை வலிக்கிட்டு அதோட அம்மாவுக்கு வருத்தம். தம்பி செத் இறந்து போயிட்டாரு, இருபத்தெட்டு வயசு.
ஆ அதோட அங்கே அம்மாவோட போய் போயிருக்கிறீங்களா?
அம்மாவோட போயிட்டு இப்போ இருக்கிறேன். போக்குவரத்து இவருக்கு நடந்து போவார் ஸ்கூலுக்கு, வெயில் தானே.
ஓ
அப்போ அதனால போக்குவரத்தும் பிரச்சனை.
ஆ
அப்போ எந்த நாளும் நீ பக்கத்துல இருந்து அண்ணா ரெண்டு மூணு நாள் கொண்டே விட்டாரு. இந்த பக்கத்து வீட்டு அண்ணா.
பக்கத்து விட்டாண்ணா.
நீ தம்பியாக்களே நம்ம குறை சொல்லல என்ன, மூணு நாள் நாலு நாளே கொண்டே விடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன செய்யறது? அப்படியே பார்த்தேன், சரி வரல. இங்கே தான் நின்றேன். த ஒரு பத்து நாள் தம்பியாக்களோட இருந்தேன். இருந்துட்டு பார்த்தேன், சரி வரல. ஜிஎஸ் பேசுனா பேசட்டும், என்ன தான் வருதுன்னு பார்ப்போம், எனக்கு ஒரு முடிவு வரத்தானே வேணும்.
ம்.
அதுலேயும் DO காட்ட போயிட்டு கதைக்கிறது, இவ காணியில் இருக்கிற ஒன்றும் இல்லை, அவக்கு ஏன் உதவி செய்றீங்க, அப்படியெல்லாம் கதைக்கிறாங்கண்ணா.
ஆ.
இங்கே கிராமத்தில் நீ கதைப்பாங்க தான், நமக்கு நல்லதுக்கு தான் அதுங்களும் சொல்லுது.
ஆ.
நான் தப்பாக சொல்லல, எங்கட நல்லதுக்கு தான் அவங்களும் சொல்கிறாங்க.
அப்போ வீட்டு திட்டம் என்ன உங்களுக்கு ஒன்றும் தெரியலையா?
தரையில் இவ வீடு திட்டம்
இந்த சில சில வீடுகள் பார்த்துட்டேன், ஒரு வீட்டுக்குள்ளேயே ரெண்டு வீடெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. ஒரு லட்சம் வீட்டு திட்டம், எட்டு எட்டரை லட்சம் வீட்டு திட்டம் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கலையா?
அப்படி எங்களுக்கு வரலையே அண்ணா, வந்து ஒன்றுமே கிடைக்கல. எப்போ தந்த காணி இவர் சாக முன்னுக்கு தந்த காணி இது.
ஆ.
இன்னும் பாருங்க, இப்போ இவர் தந்து கொண்டிருக்கக்குள்ள கனகப்புள்ள ஜிஎஸ் சொன்னார், தம்பி உங்களுக்கு தேவையில்லை, நான் முந்நூறுமா அவங்களுக்கு வழங்குறேன், நீங்களும் புள்ள தானேன்ட்டு கனகப்புள்ள ஜிஎஸ் அப்படியே கேன்சல் ஆக்கிட்டார்.
இப்போ நான் இங்கே இதில் இப்போ ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் நான்.
கேன்சல் ஆக்கி தான் இவங்களுக்கு கொடுத்தது வீடு திட்டம். உங்களுக்கு ஆறுதலாக தாரம் வீடு திட்டம். கடைசியாக அப்படியே சொல்லி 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 வீடு திட்டம்ல காணியில் இல்லை, அப்புறம் உங்களுக்கு வீடு திட்டம் கொடுக்காங்க அப்படி இப்படின்ட்டு இல்லாமலே ஆக்கிட்டாங்க.
இது என்ன இதில் எனக்கு நின்று கதைக்கவே இல்லாமல் இருக்கு, அவ்வளோ வெக்கையாக இருக்கு. என்ன தகர வெக்க, ஐயோ.
ஓ தாகர வைக்க.
இந்த வீட்டை உங்களுக்கு ஒரு திருத்தினாலும் ஒரு பிரியோசனமாக இருக்கும் என்னக்கா?
ஓ ஓ இருக்கு.
இதுக்குள்ள நீங்கள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குமா? இதை திருத்தினா இதுக்குள்ள இருக்கலாமா?
ஓ தவறாம இருக்கு.
இந்த தகர இது கூட்டுக்குள்ளே இருக்கலாம். தகரத்தை விட ஓலை போட்டால் நல்ல மெல்லோ இல்லையா? ஓலை போட்டால் கரண்டும் தர மாட்டான்.
கரையா கரை கரண்ட் தர மாட்டாங்க. அதோட கரையாங்களுக்கு பிடிக்கும்.
கரையா நெஞ்ச சரியான பிரச்சனை என்ன?
சரியான கரையான். இதே பாருங்க, இதெல்லாம் அந்த ஒரு அண்ணா கொடுத்து தான் போட்டேன்.
ஓ.
சும்மா போய் எங்களுக்கு அந்த இதை குட்டியெல்லாம் நாங்கெல்லாம் கதைக்கு தான் சொல்லி போட்டோம்.
ஆ.
அது வந்து அது அடிக்க இது இல்லாம கருப்பு இது இல்லாம எல்லாம் கரையாம எல்லாம் இதாயிடுச்சு.
ஆ.
அப்ப இங்க வராங்க சொல்லுவாங்க, வருவீங்க பத்து நாளைக்கு இருப்பீங்க. இப்போ எங்கட சூழ்நிலை அடுத்தவங்களுக்கு தெரியாது. நாங்க படுற சூழ்நிலை எங்க எங்களுக்கு எனக்கும் பிள்ளை அம் இவருக்கும் தான் அம்மாவுக்கும் தான் தெரியும் எந்த சூழ்நிலை எப்படி என்று.
ம்.
ஆ.